ஸ்ரீ ஓம். ஓகேனா சொல்லணும் என்றா.
பா.
ம் ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொல்லு. இப்போ போயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணி விட்டுரு.
போயிட்டுருக்குப்பா.
போயிட்டுருக்கா? சரி, சந்தோஷம். ம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சதாசிவசமாரம்பாம் எரியோடு ராமகிருஷ்ண சுவாமிகள் மத்தியமாம் அஸ்மது ஆச்சாரியம் வந்தே குருபரம்பராம். குரு சரணாரவிந்தாப்யாம் நமோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். கேசவராம் டிவியுடைய அன்பர்களுக்கு மற்றும் அனைத்து கிராம மற்றும் இந்த ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சரியா ஒன்பது மணி ஆறு நிமிடத்திலிருந்தே சந்திர கிரகணம் என்பது தொடங்க இருக்கின்றது. தொடங்கிவிட்டது. இது ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கும் ஆரம்பிப்பதாக சில ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. முடிவு என்பது ஒன்று இருபத்தி ஆறு வரை, அதாவது பின் இரவு ஒன்று இருபத்தி ஆறு வரை இருக்கின்றது. அதாவது கும்ப ராசியில் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூரட்டாதி நட்சத்திரத்திலே முடிகிறது. அதேபோல் பௌர்ணமி திதியில் ஆரம்பித்து பிரதமை திதியில் நிறைவு செய்கிறது. ஆதலால் சதய நட்சத்திரத்திலே ஆரம்பிப்பதாலே நாம் இறை வழிபாடை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது என்ன என்றால், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே பூமி வருவது சந்திரனுடைய, அதாவது இயல்பாக கிடைக்க வேண்டிய ஒளியை அன்று இழப்பதாக ஏற்படுகிறது. அதனால் சந்திரனுடைய கதிர்வீச்சுகள் முழுமையாக பூமிக்கு வந்து சேர்வதில் தாமதம் ஏற்படும். சந்திரன் என்பவர் மனோகாரகன் என்பதாலே மனம் பாதிப்பு போன்ற நிகழ்வுகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடியதும் அது போல்தான். அதனாலே இந்த சந்திர கிரகணத்திலே நாம் செய்யக்கூடியது குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு இந்த சந்திரனுடைய ஒளி மேலே படக்கூடாது, அந்த ஆவரண சக்தி அவர்களிடம் செல்லக்கூடாது. அது அந்த கருவை பாதிக்கும் என்பது பெரியோருடைய கூற்று. அதேபோல் புதிதாக திருமணமானவர்கள் இந்த டயத்திலே சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது. அப்படி சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய அந்த விந்து தானத்திலே அங்கஹீனம் உள்ள குழந்தைகள் பிறப்பதற்காகவும் மனம் பேதலித்த நிலையில் ஹோமோ என்று சொல்லக்கூடிய புத்தி பேதலித்த நிலையிலே கரு உற்பத்தி ஆவதற்கும் நிறைய வாய்ப்புள்ளதாக சான்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் இதை தவிர்த்து மேலும் இச்செரிமான கோளாறை ஏற்படுத்தும் என்பதால் உணவை வந்து கடினமாக உணவை தவிர்ப்பதும், ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்போ அல்லது சூரிய கிரகணத்திற்கு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்போ உணவை தவிர்ப்பது நல்லது. சமைக்காமல் இருந்தால் இன்னும் உசிதமாக இருக்கும். அப்படி சமைத்த பொருளாக இருந்தால் கெட்டு போகாமல் இருப்பதற்காக தர்பையில் இரண்டு ரெண்டு வைத்து விட வேண்டும். அதே போல் அரிசி இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் வைத்துக் கொள்ள வேண்டும். சுவாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு தர்பை கொஞ்சம் வைத்துக் கொள்வது சிறப்பானது. அந்த தோஷ நிவர்த்தி செய்யும். இதில் குறிப்பாக எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஜோதிட ரீதியாக கூறுகிறார்கள். அதாவது கும்பத்திலே சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலும் மீனம் நான்காம் பாதத்திலும் அவர் பயணிக்கக்கூடிய காலமாக இருப்பதால் கும்பராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் பரிகாரம் செய்து கொள்வது நன்று. மிதுன ராசியிலே திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்திலும் கடக ராசியிலே நான்காம் பாதமாக இருக்கக்கூடியதால் மிதுனம் கடக ராசிக்காரர்களும் பரிகாரம் செய்து கொள்வது நன்று என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. துலாத்திலே சுவாதி விசாக விருச்சிக ராசியினுடைய நான்காம் வரக்கூடியதாக இருப்பதால் துளாராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் பரிகாரங்களோ அல்லது ஜபதபங்களோ பூஜைகளோ மந்திர பிரயோகங்களோ செய்து கொள்வது மேலும் உசிதமாக இருக்கும். அதேபோல் கிரகணம் ஆரம்பிக்கும் முன்பு நன்றாக குளித்துவிட்டு ஜபங்களை தொடங்க வேண்டும். இடையிலே உச்சபட்ச நேரமாக சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பத்தி மூணு நிமிடத்திலே உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வைக்கும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆதலாலே ஜோதிட அன்பர்கள் மற்றும் பூஜை புனஸ்காரங்களை ஏற்ப இருக்கக்கூடிய நபர்கள், வாக்கு சித்தி சொல்லக்கூடிய நபர்கள் மற்றும் ஆன்மீகத்திலே முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், சித்த புருஷர்களை அணுகக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த எண்ணத்தை இந்த பிரபஞ்சத்தில் விதைத்தார்கள் என்றால் அது வெகு விரைவில் கைகூடும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கிரகணத்தினுடைய முடியும் தருவாயிலே பிதுர்களுக்கு தர்ப்பணமும் இந்த மற்ற பொது ஜீவராசிகளுக்கும் முக்தி அடையாமல் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் தர்ப்பணம் அளித்துவிட்டு மீண்டும் குளித்துவிட்டு இறை வழிபாடை மேற்கொள்வதோ அல்லது ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு கொள்வதோ மேலும் சிறப்பான பலனை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனாலே இதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இது வந்து பூ இது இருபத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது, அதை சுற்றி வருகிறது. இதனுடைய சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு மைல்கள் சுற்றளவு உள்ள ஒரு கோளாக. இதனுடைய குறுக்கு விட்டம் என்று பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு கிலோமீட்டர் அளவிலே ஒரு சுற்று வட்டாரம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருபத்தி ஏழு நாட்கள் எட்டு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. பூமியை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் பன்னிரெண்டு மணி நேரம் நாற்பத்தி நாலு வினாடியை எடுத்துக்கொள்கிறது. இவரை சந்திரன் என்றும் சோமன் என்றும் சசி என்றும் கலாநிதி என்றும் உடுபதி என்றும் கலயினன் என்றும் குபேரன் என்றும் அம்புலி என்றும் தன்சுடர் என்றும் இந்து என்றும் திங்கள் என்றும் மதி மதியம் குழவி என்ற பெயர்களாலே சந்திரன் அழைக்கப்படுகிறார். இவருடைய நிறமானது வெண்மை நிறம். ஆதலாலே இந்த நேரத்திலே வெண்மை நிறம் அணிந்து பூஜை செய்வது மேலும் விசேஷ பலனை தரும். ரத்தினம் முத்து என்பதாலே முத்து வைத்திருக்கக்கூடியவர்கள் முத்தை கையிலே வைத்துக் கொண்டோ அல்லது முத்து மாலை அணிந்து கொண்டோ இப்பூஜையிலே ஈடுபட்டோம் என்றால் மேலும் சிறப்பான பலனை தரும். இவருடைய மலர் செவ்வ அரளி. செவ்வரளியை வைத்துக்கொண்டு இப்பொழுது பூஜை செய்தாலும் மேலும் பலன் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. தேவதை என்று பார்க்கும் பொழுது பார்வதி தேவி. அதனாலே பார்வதி தேவி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பிகையினுடைய ஸ்லோகங்களை சேர்த்து சொல்வது இன்னும் வீரிய பலன் கொடுக்கும். பிரத்யதி தேவதை என்பவர் கௌரி. கௌரியுடைய ஸ்லோகங்களை சொல்லலாம். இவருக்கு பிடித்த சுவை இனிப்பு. அதனால் இனிப்பு பலகாரம் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக செய்து கொள்ளலாம். இவருடைய உலோகம் ஈயம். அதனால் ஈயம் பாத்திரங்களை பயன்படுத்திக் கொள்வது இன்னும் மேலும் விசேஷ பலனை தரும். தானியம் பச்சரிசி. அதனால் பச்சரிசியில் வெல்லம் கலந்த அந்த நைவேத்தியம் பண்ணுவது மேலும் நல்ல பலனை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவருடைய தியான ஸ்லோகம் என்பது ஓம் வேதாம்பரான்விதவபும் சுப்ரவர்ணம் ஸ்வேதாட்சயுத்தரதகம் சுரசேவிதாங்கிரீம் தோர்ப்யாம் ஹிருதாவயகரம் வரதமீ சீதாம் சும் ஸ்ரீவத்சபௌத்திகதரம் பிரணமாமி சந்திரம் என்ற இந்த தியான ஸ்லோகத்தை ரெக்கார்டோடு செய்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தினுடைய தன்மை நமக்கு குறைந்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு பெற்று நம் வாழ்க்கையிலே முன் முன்னுக்கு வரலாம். நம்முடைய மனம் என்பது செம்மைப்படும். இதனுடைய ஸ்தோத்திரம் ததீஷங்கதுஷாராபம் க்ஷீரோத்தார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர்மகுடபூஷணம். இவருடைய காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சோம பிரஜோதயாத். இது இவருடைய காயத்ரி. மேலும் அஷ்டோத்திரம் தெரிந்தவர்கள் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். சந்திரனுடைய ஸ்தலமானது திருப்பதி வெங்கடாச்சலபதி. ஆனால் இன்று சந்திர கிரகணத்தினாலே அங்கே நடக்கக்கூடிய கருட சேவை தற்போது தள்ளி வைக்கப்பட்டதாக செய்திகள் வருகிறது. ஏனென்றால் மக்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்பதற்காக. அன்று அல்லது மனோகாரன் கெட்டு இருந்தால் சரியான முடிவை எடுக்க முடியாது. அதனாலே சமூகத்திலே சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் பொது இடங்களை தவிர்ப்பது நன்று. அவரவர் வீட்டிலே இருந்து பூஜை செய்வதே சிரம் சிறந்தது. இதேபோல் பஞ்சாங்க ரீதியிலே சந்திர கிரகண சமயத்தில் பாராயணம் செய்யக்கூடிய ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை இப்பொழுது பார்ப்போம். ஓம் யோசோ வஜ்ரதரோ தேவஹ ஆதித்யானாம் பிரபுர்வதः சகஸ்ரநயனः சந்திரகிரகபீடாம் வ்யபோகது முகம் யः சர்வபூதானாம் சப்தார்ஷீரமிதச்சுதீः சந்திரோபரஹாரசம்பூதாம் அக்னி பீடாம் வ்யபோகது யாஹ கர்மசாட்சி லோகானாம் யமோ மகிஷவாகனः சந்திர உபகாரசம்பூதாம் கிரகபீடாம் வ்யபோகது ரட்சோ கணாதிப சாட்சாத் பிரளயானிலசன்னிபः கராலோ நிருதி சந்திரகிரகபீடாம் வ்யபோகது நாகவாசதரோ தேவः நித்யம் மகரவாகனः சலீலாவதி சந்திரகிரகபீடாம் வ்யபோகது பிராணரூபோ ஹி லோகானாம் வாயு கிருஷ்ணமிருகப்ரியः சந்திரோபகாரசம்பூதாம் கிரகபீடாம் வ்யபோகது யோऽसौ நிதிபதிர்தேவः கட்கச்சூலதரோ வரः சந்திரோபகாரசம்பூதம் கலோஷம் மே வ்யபோகது யோऽசௌ சூலதரோ ருத்ர சங்கரோ விருஷவாகனः சந்திரோபகாரகஜம் தோஷம் விநாச்சயது சர்வதா என்று அஷ்ட திசைகளுக்குமான தேவதைகளையும் சேர்த்து வழிபடுவதும், நவ கிரகங்களையும் சேர்த்து வழிபடுவதும், பிரத்யதி தேவதை தேவதைகளை வழிபடுவதும், மேலும் அவரவர் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் குரு சொல்லிக் கொடுத்த பாரம்பரியான மந்திர உபதேசங்களையும் திரும்ப திரும்ப சொல்லி வழிபடுவது மிகவும் நல்ல பலனை தரும். இந்த சுபநாளிலே அனைவரும் இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இறை ஆற்றலை மென்மேலும் அதிகரித்து வாழ்விலே அனைத்து நலமும் வளமும் குணமும் பெற்றுய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் சிவாய நமः. ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் பினாகினே நமः. ஓம் சதீசேகராய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் ரூபாட்சாய நமः. ஓம் கபர்தினே நமः. ஓம் காமாலயே நமः. ஓம் அந்தகாசுரசூதனாய நமः. ஓம் கங்காதராய நமः. ஓம் லலாடாக்ஷாய நமः. ஓம் காலகாலாய நமः. ஓம் கிருபாநிதயே நமः. ஓம் பீமாய நமः. ஓம் பரசுஹஸ்தாய நமः. ஓம் மிருகபாணயே நமः. ஓம் ஜடாதராய நமः. ஓம் கைலாசவாசினே நமः. ஓம் கவசினே நமः. ஓம் கடோராய நமः. ஓம் திரிபுராந்தகாய நமः. ஓம் ஸ்ரீ மகாமிருத்யுஞ்சய தேவதா தேவதாப்யோ நமோ நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னீகாலாய காலாக்னீருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நமः. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம் இவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயாம் மாம் அமிர்தாத். த்ரியம்பகதேவதாருதாப்யோः நமோ நமः. ஓம் ஸ்ரீ சந்திரகிரகதேவதாப்யோः அதிதேவதா ஸ்ரீ மகா பார்வதி அம்பிகா ரத்னதேவதா ஸ்ரீ மகா கௌரி அம்பிகாயை நமோ நமः. ஸ்ரீ மிருத்யுஞ்சய தேவதாத்மமூர்த்தி தேவதாப்யோः நமோ நமः. சந்திரரூபேண லிங்கதேவதாப்யோः நமோ நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் சசதராய நமः.
ஓம் சந்திராய நமஹ. ஓம் தாராபீசாய நமஹ. ஓம் நிஜாகராய நமஹ. ஓம் சுதாநிதயே நமஹ. ஓம் சதாராத்யாய நமஹ. ஓம் சத்பதயே நமஹ. ஓம் சாதுபூஜிதாய நமஹ. ஓம் ஜிதேந்திராய நமஹ. ஓம் ஜயோயோகாய நமஹ. ஓம் ஜோதிச்சக்கரப்பிரவர்த்தகாய நமஹ. ஓம் விகர்த்தனானூஜாய நமஹ. ஓம் வீராய நமஹ. ஓம் விஸ்வேஷாய நமஹ. ஓம் விதூஷாம்பதயே நமஹ. ஓம் தோஷாகராய நமஹ. ஓம் துஷ்டதூராய நமஹ. ஓம் புஷ்டிமதே நமஹ. ஓம் சிஷ்டிபாலகாய நமஹ. ஓம் அஷ்டமூர்த்தைப்ரியாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கஷ்டதாருகுடரகாய நமஹ. ஓம் விஸ்வப்பிரகாசாய நமஹ. ஓம் கிரகாசமத்மனே நமஹ. ஓம் தியூசராய நமஹ. ஓம் வேதபோஜாய நமஹ. ஓம் கலாதராய நமஹ. ஓம் கலாஹேதவே நமஹ. ஓம் காமக்ருதே நமஹ. ஓம் காமதாயகாய நமஹ. ஓம் மிருத்யு சம்சாரகாய நமஹ. ஓம் அமித்யாய நமஹ. ஓம் நித்யானுஷ்டானதாயகாய நமஹ. ஓம் ஷபாகராய நமஹ. ஓம் க்ஷீணபாபாய நமஹ. ஓம் க்ஷயவிருத்தி சமன்விதாய நமஹ. ஓம் ஜைவாத்ருகாய நமஹ. ஓம் சுசயே நமஹ. ஓம் சுப்ராய நமஹ. ஓம் ஜைனே நமஹ. ஓம் ஜெயலாப்ரதாய நமஹ. ஓம் சுதாமயாய நமஹ. ஓம் சூரன் சுவாமினே நமஹ. ஓம் பக்தானாம் இஷ்டதாயகாய நமஹ. ஓம் புத்திதாய நமஹ. ஓம் முக்திதாய நமஹ. ஓம் பத்ராய நமஹ. ஓம் பக்தாரித்ரியவஞ்சனாய நமஹ. ஓம் சாமகாதப்ரியத்வஜாய நமஹ. ஓம் சர்வரட்சாகாய நமஹ. ஓம் சாகரோத்பவாய நமஹ. ஓம் பயாந்தகிருதே நமஹ. ஓம் பவபந்த விமோசகாய நமஹ. ஓம் பக்திகம்யாய நமஹ. ஓம் ஜகத்பிரகாசகிரணாய நமஹ. ஓம் ஜகதானந்தகாரணாய நமஹ. ஓம் நிசல்பன்னாய நமஹ. ஓம் நிராகராய நமஹ. ஓம் நிர்விகாராய நமஹ. ஓம் நிராமயாய நமஹ. ஓம் பூஜாயாச்சாதிதாய நமஹ. ஓம் பவாய நமஹ. ஓம் புவனப்பிரதீபாலகாய நமஹ. ஓம் சகலாத்தீகராய நமः. ஓம் சௌமிய ஜனநாயகாய நமः. ஓம் சாதுதந்திதாய நமः. ஓம் சர்வரகமஞ்சனாய நமः. ஓம் சர்வஞாய நமः. ஓம் ஜனகாதீமுனிஸ்துதாய நமः. ஓம் சிதச்சத்ரவே ஜோபேதாய நமः. ஓம் சிதாங்காய நமः. ஓம் சிதபூஷணாய நமः. ஓம் ஸ்வேதமால்யாம்பரதராய நமः. ஓம் ஸ்வேதகாந்தானுபாஜாய நமः. ஓம் தசாத்வரதசம்ரூடாய நமः. ஓம் தண்டபாணயே நமः. ஓம் தனுர்த்தராய நமः. ஓம் குந்தபுஷ்போஜ்வலாகராய நமः. ஓம் நயனாப்ஜமுद्भவாய நமः. ஓம் ஆத்ரேயகோத்ரஜாய நமः. ஓம் அத்யந்தகோத்ரஜாய நமः. ஓம் பிரயதாயகாய நமः. ஓம் கருணாரசசம்பூர்ணாய நமः. ஓம் கர்க்கடப்பிரபவே நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் சதுர்ராச நாரூடாய நமः. ஓம் சதுர்ராய நமः. ஓம் திவ்யவாகனாய நமः. ஓம் விவஸ்வன்மண்டலாஜ்ஞேயம் வாசாய நமः. ஓம் வசூசம்ருத்திதாய நமः. ஓம் மகேஸ்வரப்பிரியாய நமः. ஓம் தாந்தாய நமः. ஓம் மேருகோத்திரத்ரட்சிணாய நமः. ஓம் கிரகமண்டலமத்தியஸ்தாய நமः. ஓம் கிரசேதார்க்காய நமः. ஓம் கிரகாதிபாயனாய நமः. ஓம் திவிஜராஜாய நமः. ஓம் துதீலகாய நமः. ஓம் திதிபுஜாய நமः. ஓம் திதிஜபூஜதாய நமः. ஓம் ஔதும்பர நாகாவாசாய நமः. ஓம் வதாராய நமः. ஓம் ரோஹிணீபதயே நமः. ஓம் நத்யோதவாய நமः. ஓம் நித்யானந்தபலப்பிரதாய நமः. ஓம் சகலாக்லாதனகராய நமः. ஓம் பலாச்சேத்மப்ரியாய நமः. ஓம் ஸ்ரீ மகாச்சந்திரகிரகாதேவதாயை நமோ நமः. ஓம் அதிதேவதாயை பிரத்ததே தேவதாயை நமோ நமः. ஓம் உமாயை நம. ஓம் சம்மோகின்யை நம. ஓம் தேவியை நம. ஓம் சுந்தர்யை நம. ஓம் புவனேஸ்வர்யை நம. ஓம் ஏகாட்சர்யை நம. ஓம் ஏகாங்கியே நம. ஓம் ஏகநாயக்யே நம. ஓம் ஏகரூப்யை நம. ஓம் மகாரூப்யை நம. ஓம் ஸ்தூலசூக்ஷ்மபராயின்யை நம. ஓம் பிந்துஸ்வரூபாயை நம. ஓம் சர்வாண்யை நம. ஓம் ஜமுக்ராமஜயநாயக்யை நம. ஓம் மனோன்மன்யை நம. ஓம் பராசக்தியை நம. ஓம் யோகின்யை நம. ஓம் பாபராசின்யை நம. ஓம் ஸ்ரீ மகா பார்வதி கௌரி அம்பிகாயே நமோ நமः.
சகல பரிபூரண கிருபாகடாட்ச பிரசாத பல சித்தியஸ்து. எல்லாம் வல்ல இறை பேராற்றலின் பெரும் கருணையாலே இப்பிரபஞ்ச விளையாட்டிலே நாம் எல்லாம் நாடகத்திலே நடிக்க வந்த நடிகர்களாக இருக்கின்றோம். நாம் செயல்படுவதற்கே உரிமை உள்ளவர்கள். அதனுடைய பலனை பற்றி நமக்கு அக்கறை இல்லை, தேவையில்லை. ஏன்னால் டைரக்ஷன் நம்மகிட்ட இல்லை, அது இறைவன்கிட்ட இருக்கு. அதனால செயல் நம்முடையது, முடிவு அவனுடையது. செயல் இல்லாமல் முடிவை மட்டுமே இறைவனிடம் விடுவது தவறு. அதனாலே முயற்சி மெய்வருத்த கூலி தரும், முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். அதனாலே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியும் நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது இறை வழிபாட்டிலே இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் வாழ்க நலமாக, வாழ்க வளமாக, வாழ்க குணமாக இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.